வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் காந்தி. நான் பாரதிய ஜனதா கட்சியில் குன்றத்தூர் ஒன்றிய மத்திய அரசு நலத்திட்ட பிரிவுடைய மேற்கு மண்டல தலைவராக இருக்கிறேன்.
இப்போ பாஜக ஆட்சியில இருக்கீங்க. கடந்த 10 ஆண்டு ஆட்சியில மோடி தலைமையிலான ஆட்சி எப்படி இருக்கு, எப்படி ஆட்சி பண்ணியிருக்காங்க, உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது மோடி அவர்களுடைய ஆட்சி எப்படின்னா, பாமர மக்களும் இந்த நாட்டுடைய அடிப்படையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அதாவது எப்படி சொல்லணும்னா, இன்றைக்கி இந்தியாவில் ஏழைகள் ஒவ்வொரு விஷயத்துலேயுமே மக்கள் மேலே வரணுன்ற ஒரு தேசிய கண்ணோட்டத்தில் அவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் இருக்குது. பொதுவாக சொல்லணும்னா இன்றைக்கி நம்ம டிஜிட்டல் இந்தியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. அது பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், எல்லோரும் சொல்லுவாங்க என்ன செஞ்சிட்டாரு மோடி அவர்கள் 2014க்கு முன்னாடி யூபிஐ அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பண பரிமாற்றம் ஒவ்வொரு இடத்துலையுமே நடந்துகிட்டு இருக்குது. அது சின்ன சின்ன காய்கறி கடையிலேருந்து பெரிய மொபைல் ஷாப்லேருந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் இது எந்த விதத்தில் சாத்தியப்படும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறாரு. எல்லாருக்கும் இன்டர்நெட் கொடுக்க முடியுமா? எல்லா இடத்துலையும் வைஃபை ஒர்க் ஆகுமா? ஏழைகள்லாம் நீங்கள் அவங்களுக்கு துன்பத்தை விளைவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் இந்த விஷயம்லாம் சாத்தியப்படாது, நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு இன்டர்நெட்டு கிடையாது, இதை நீங்கள் சரியான முறையில் அணுகலை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். இல்லை, இது முடியும், நம்ம இந்தியாவில் இது சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி யூபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்டர்நெட் பயன்பாடு எல்லா விஷயத்துலையுமே நடக்குது.
உலக நாடுகள்ல இருக்கிற மீடியாக்களும் இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வேர்ல்டுலயே அதிக பரிவர்த்தனை இந்தியால தான் நடக்குது.
இந்தியா, ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மை. இது என்னென்னா யூபிஐ
அதுவும் யூபிஐ பேமெண்ட்ஸ், யூபிஐ பேமெண்ட்ஸ்ல முதல்ல இருக்கிறது இந்தியா தான்.
இந்தியா தான் கரெக்டு. இதில் முக்கியமான விஷயத்த ஒன்று நீங்கள் கவனிக்கணும். இதை அனுபவிச்சுக்கிட்டே இந்திய மக்கள் இல்லை தமிழக மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால் என்னங்க நன்மை அப்படின்னா, கால விரயம் சொல்லக்கூடிய நீங்கள் வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்டர்நெட், இமெயில், ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் இதை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும்.
ஒரு வினாடியில் பணம் எல்லாருக்கும் போய் சேர்ந்துடுது. ஒரு ஹோட்டல், ஒரு காய்கறி கடை, நீங்கள் இன்றைக்கி எங்கே போனீங்கனாலும் சரி, இதை பற்றி பேசுனாலே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட பேசலாம்.
நேர விரயம் ரொம்ப மிச்சமாகுது.
ரொம்ப குறைஞ்சிருக்கு, மிச்சமாக இருக்கு.
ஒருத்தருக்கு பணம் தரணும், நாளைக்கு வான்றாரு, நாளைக்கு நம்ம அந்த வேலையை விட்டுட்டு லீவ் போட்டுட்டு போகணும்.
கண்டிப்பா.
இப்போ ஜிபேல அமுச்சு விட்டுருங்க, அவ்வளவுதான். அவரு எடுப்பாரு, ஒரு 10 செகண்ட்ல அமுச்சு விட்டுருவாரு, நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும். நம்ம பேங்க்குக்கு போக தேவையில்ல, அவர் இடத்துக்கு போக தேவையில்ல, நம்ம லீவ் போட தேவையில்ல.
அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எல்லாருக்குமே வங்கி கணக்கு தொடங்கினார் பாருங்க.
ஜன்தன் வங்கி கணக்கு.
ஜன்தன் வங்கி கணக்கு ஒரு ரூபா கூட யாருக்குமே வந்து
அதுல யாருக்குமே எந்த பிடித்தமும் செய்யறது இல்லை. இவங்க வந்து எதிர்த்தரப்பில் இருக்கும் அதை வந்து ஏளனம் பண்ணுவாங்க, அதாவது குறை சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
வங்கி கணக்கு வச்சுட்டு எல்லாருக்கும் 1 ரூபாய் மாசம் இவ்வளவு காசு பிடிக்கிறீங்க SMS காசுன்னு. ஆனா அந்த ஜன்தன் வங்கி கணக்குல 1 ரூபாய் கூட பிடித்தம் கிடையாது, அனைத்தும் இலவசம், இலவச சேவை.
இல்லை, அதுக்கு நம்ம அந்த ஜன்தன் வங்கி கணக்குக்கு டேக்ஸ் கிடையாது,
எதுவுமே கிடையாது, எந்த சேவை வரியும் கிடையாது.
அந்த ஜீரோ பேலன்ஸில் நீங்கள் வங்கி கணக்கு தொடங்கியிருந்தீங்கன்னா அந்த கார்டை வச்சு எந்த பொருள் வாங்கினாங்களோ அதுக்கு டேக்ஸ் கிடையாது. அது வந்து நம்ம இந்தியாவுடைய கார்டு, கிரெடிட் கார்டோ ஆகட்டும் இல்லை ரூபே கார்டு எது.
ரூபே கார்டு,
ஏங்க அதுதான் சொல்கிறேனே, இது வந்து ஒவ்வொரு விஷயமே சொல்கிறேன். அடித்தட்டு மக்கள் மேல் மட்டத்துக்கு வரணுங்கிறதுல ஒரு தொலைநோக்கு பார்வை. இந்த விஷயத்தை மட்டுமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனுஷன் வந்து பணம் வாங்கிட்டு வரணும்னா ஒன்று அவங்க வீட்டாண்ட போகணும், இல்லை அவர் எங்கேயாவது கழனி காட்டில் இருந்தாருன்னா அவரை போய் அங்கே ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேலை செஞ்சுட்டு முடிச்சிங்களா, உங்கள் மொபைல் நம்பரை தட்டினா போதும், அடுத்த ஒரு 10 வினாடி கூட சொல்ல முடியாது, ஒரு வினாடியில் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும்.
இப்போ நாங்க தொழில் செய்கிறோம். இந்த தொழிலை வந்து நான் ஒரு சின்ன ஒரு கிராமத்துல தான் வச்சிருக்கோம். இங்க வந்து எப்பயாவது ஒரு முறை தான் அந்த தொழில் நடக்கும். இங்க கடையை பார்த்து வருவாங்க. இந்த யூபிஐ பேமெண்ட் இருக்கிறதுனால, அதாவது டிஜிட்டல் இந்தியா மூலயமா எனக்கு இப்போ பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காரு. அவரு டிசைன் எல்லாமே இப்போ வாட்ஸ்அப்லயே அனுப்பிச்சிடுறோம், ப்ரூஃப் அனுப்பிச்சிடுறோம். அதன் பிறகு அவர் பேமெண்ட் பண்றதா இருந்தாலும் ஜிபேலயே அனுப்பிச்சு விட்டுறாரு. பாருங்க, நம்ம கடைக்கு வரவே தேவையில்ல. அவரு இந்த டிஜிட்டல் இந்தியா எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு. இப்போ இதுதானே, அதனால தானே இந்த விஷயம் சாத்தியமாச்சு.
கண்டிப்பா அதுதான்.
இப்படி இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்படி பல்வேறு தரப்பட்ட வேலைகள், தொழில்கள் இந்த டிஜிட்டல் இந்தியா மூலியமா, இந்த டிஜிட்டல் மயமாக்கம் மூலியமா நடந்துகிட்டு இருக்கு.
அதுதான் சொல்றேங்க, நீங்க இன்னைக்கு உலக நாடுகள்ல எந்த மூலையில இருந்தவனாலும் யார் வேணாலும் தொழில் செய்யலாம். அதுக்கு மேக் இன் இந்தியா இருக்கு.
கிராமத்துல உட்காந்துக்கிட்டு கூட நம்ம வேலை செய்யலாம்.
கண்டிப்பா நீங்க ஆர்டர் வைஸ் கிடைச்சதுன்னா நீங்க எதை வேணாலும் கொண்டு போகலாம்.
கண்டிப்பா.
இப்போ இது வந்து பணம் ஒரு முக்கிய பிரதானமா நீங்க
இதுல ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த டிஜிட்டல் மயமாக்கல் மூலியமா தானே அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் சாத்தியமாச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல நீங்க இந்த யூபிஐ பேமெண்ட்ஸ்லயே நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இப்போ ஜஸ்ட்டு ஒரு 20 நாள் கூட இல்லை, வீட்டில் வந்து இபி எடுத்துகிட்டு போனாங்க. நான் நைட்டு ஒரு 10 மணி இருக்கும், படுத்துக்கிட்டே 1725 ரூபா. ஓகே, இப்போ அங்கே போனோன்னா ஒரு 20 பேர் 30 பேர் நிற்பாங்க. ஒரே செகண்டு தான் பணத்தை தட்டி விட்டோம், போயிடுச்சு. உடனே டேங்கோலேருந்து எனக்கு மெசேஜை வந்து உங்கள் பணம் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நம்மளுடைய நேரத்தையும் இந்த அங்கே போய் ஒரு மணி நேரம் காத்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் மற்ற வேலைகளை செய்யலாம். நம்ம
இப்படி அவர் ஒரு செஞ்ச ஒரே ஒரு திட்டத்தை பற்றி இவ்வளவு நேரம் நம்ம விளக்குற அளவுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இருக்கு பாருங்க.
அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இந்த ஒரு விஷயத்தை பத்தி ஒரு மணி நேரம் தாராளமா பேசலாம். அவ்வளவு விஷயங்கள்.
அடுத்ததா நம்ம ஏன்னா கொஞ்சம் அடுத்தடுத்த திட்டங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் மேற்பார்வையோட பேசணும், ஏன்னா நமக்கு நேரம் குறைவா இருக்கிறதுனால. நீங்க அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துல பயனடைஞ்சேன்னு சொன்னீங்க, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனடைஞ்சது?
அது பயனடைஞ்சுன்னா அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா என்னுடைய பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் குழந்தையிலே அவனுக்கு வந்து இதயத்தில் ஒரு 5 மில்லி சைஸில் ஹோல்ஸ் இருந்தது. அது குழந்தை 3 மாத குழந்தையிலே கண்டுபிடிச்சிட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட அவன் 10 வயசு ஆகிற வரைக்குமே நாங்கள் அரசாங்க மருத்துவமனையில் தான் கூப்பிட்டு போயிருந்தோம். சென்னை எழும்பூர் மருத்துவமனையில் தான் அவனுக்கு வருஷத்துக்கு 2 முறை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு போய் அவனுக்கு சிகிச்சை கொடுத்துட்டே இருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வளரும் போதே சரியாயிடும், அந்த ஓட்டை வந்து அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் காலம் கடந்துக்கிட்டே இருக்குது, குழந்தை வந்து வெயிட் போட மாட்றான் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நமக்கு வந்து சுகாதார திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அங்கேருந்த ஒரு செவிலியர் வந்து உங்கள் பையனுக்கு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் அரசுடைய திட்டங்கள் நிறைய இருக்குது, அது மூலயமா நீங்கள் வந்து ஏன் முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, எனக்கு அதை பற்றின புரிதல் எதுவுமே கிடையாதுன்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க, இல்லைங்க இது மோடியோட இன்சூரன்ஸ் கார்டு இருக்குது, 5 லட்ச ரூபா கார்டு இருக்குது, நீங்கள் அதை வச்சு நீங்கள் உங்கள் பையனுக்கு பெரிய பெரிய மருத்துவமனையில் கூட நீங்கள் சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவங்க ஒரு ரெஃபர் பண்ணாங்க. சென்னையில்
பிரைவேட் ஹாஸ்பிட்டலே பண்ணிக்கலாம்.
தனியார் மருத்துவமனையில் அவங்க சொன்னாங்க. நாங்கள் போனோம். கிட்டத்தட்ட அது அந்த ஒரு சிகிச்சைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா ஆகும். ஆனால் என் பையனுக்கு ஒரு 3.5 லட்ச ரூபாயிலே முடிச்சிட்டோம். அது முழுக்கவே பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் கார்டை வச்சு தான் பண்ணினோம்.
முழுமையா அதுல டிபீட் ஆச்சுங்களா?
முழுமையாலாம் சொல்ல முடியாது. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40-45% அதை எடுத்துட்டோம். அப்புறம் மாநில அரசாங்கம் கொஞ்சம் கொடுத்தது, ஒரு 80,000 ரூபா பணம் கொடுத்தது. ஆனால் நம்மளை மாதிரி வறுமை கோட்டு கீழே இருக்கிற எங்களை மாதிரியான
எப்படியோ உங்களுக்கு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு முக்கால்வாசி பணம் உங்களுக்கு மிச்சமாயிருக்கு.
அது இல்லாமல் நாங்கள் அங்கே இருக்க ஒரு தொண்டு நிறுவனமும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினாங்க. அவங்க வந்து அந்த தொண்டு நிறுவனத்துடைய பேர் இங்கே நான் குறிப்பிட்டாகணும். அவங்க வந்து ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம். அவங்க வந்து அவங்க தான் அது ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி அவங்க எடுத்துட்டாங்க. இந்த மாதிரியான திட்டங்களை மத்திய அரசாங்கம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி, இல்லை உலகம் இந்தியா முழுக்கவே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பெரும்பாலான பேர்கள் யாருக்குமே அதனுடைய
இதனுடைய பயன்பாடை பத்தி இங்க இருக்கிற தமிழ் ஊடகங்கள் எடுத்து சொல்லலை. இது மட்டும் இல்ல, எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அந்த திட்டங்களை பத்தி நம்ம மீடியா, தமிழ் மீடியா சொல்றது இல்லை. ஏன்னா அது இங்க விலை போன மீடியான்னு எப்பயோ எல்லாருக்கும் தெரியும்.
அது அப்படி மட்டும் சொல்ல முடியாது. அவங்க விலை போகிறாங்கன்னா
எல்லாரும் இல்ல, பலர், சிலர் இருக்காங்க. எல்லாத்தையும் எல்லா வித செய்திகளையும் கொண்டு செல்றதுக்கு சிலர் இருக்காங்க.
இருக்காங்க. அதாவது நீங்கள் பொதுவாகவே 4 தூண்கள் இருக்குது: பத்திரிகை துறை, ஊடகத்துறை, அரசியல். இந்த மாதிரியான ஒவ்வொரு துறையுமே வந்து இந்த நாட்டை வந்து வலிமைப்படுத்துறதுக்காக இருக்கிறது தான். இதில் முக்கிய பங்கு பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பங்கு அதிகம். இது என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, பொய்யான தகவல்களை ரொம்ப சீக்கிரமாக கொண்டு போய் மக்களிடம் சேர்த்துறாங்க. ஆனால் இந்த மாதிரியான பயனுள்ள ஒரு விஷயங்களை கொண்டு சேர்க்கறதே கிடையாது. இது
முதல் தலைப்பே வந்து நெகட்டிவ் நியூஸ் தான் வரும்.
ஆமாம் ஆமாம்,
இங்க அந்த ஆக்சிடென்ட், இங்க 20 பேர் இறந்தாங்க, அங்க 30. ஒரு பெரிய திட்டம் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அது கடைசி பத்தியில இருக்கும். ஒரு பேப்பர் நியூஸ்ல பாக்குறோம், கடைசி பத்தியில இருக்கும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா ஹெட்டிங்ல பெருசா போட்டுறாங்க. இதுதான்
அது இது காலங்காலமாக நம்ம நாட்டில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சினே கூட சொல்லலாம். எதனாலனா மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிடக்கூடாது, அவங்க தெரிஞ்சுக்கிட்டால் அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்றதுனாலேயே ஆளும் கட்சியாக இருக்கட்டும், இல்லை ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு மக்களுடைய சேவையை தான் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில்
அந்த நெகட்டிவ் மக்கள் மனசுல திணிச்சு திணிச்சு எப்பயுமே மக்கள் ஒரு அந்த எதிர்மறை எண்ணங்களோட இருக்கணும்னு மீடியா நினைக்குதுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறதுன்னு இல்லை, தவறான விஷயங்களில் முதன்மைப்படுத்தி சொல்கிறத கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். எப்பயுமே இந்த மாதிரியான இப்போ ஒரு விபத்தோ இல்லை ஒரு ஏதோ ஒரு மனுஷனுக்கு ஒரு நோயோ வரும்போது தான் ஐயோ நம்ம இன்சூரன்ஸ் கார்டு எடுக்கலை. ஆனால் அரசாங்கம் கொடுத்துருக்கு, அரசாங்கம் இதெல்லாம் செய்யுது. என்னென்னா நம்ம மத்திய அரசாங்கம் வந்து சில விஷயங்கள்ல ஆங்கிலத்துலேயும் சில விஷயங்கள் ஹிந்திலையும் கொடுக்கறதுனால இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு பெரும்பான்மைக்கு ஹிந்தி தெரியாது, ஆங்கிலம் தெரியும். இதுக்கு காரணம் யார்? கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலமாக நம்மளை ஹிந்தியே
அனைத்து மாநிலங்கள்லயும் ஹிந்தி ஒரு பாடமா இருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும் இல்ல.
கிடையாது.
ஏன்னா தமிழ் பற்று இங்க அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் பற்று இருக்கணும்.
தமிழ் பற்று ஏங்க, எனக்கும் கூட தமிழ் பற்று அதிகம் தாங்க.
ஆனா தமிழ் பற்று இவங்க நடத்துற ஸ்கூல்ல இல்லையே. இந்த திராவிட கட்சிகள் நடத்துற ஸ்கூல்ல தமிழ் இல்லையே. தமிழ்ல பேசுனா தமிழ்ல பேசினா அபராதம் அப்படின்றாங்க. ஆங்கிலத்துல தான் பேசணும், ஹிந்தியில தான் பேசணும், ஹிந்தி கத்துக்கணும். அங்க இவ்வளவு வச்சுட்டு அப்போ அடித்தட்டு மக்கள் வந்து ஹிந்தி கத்துக்க கூடாது, அவங்க அரசியலுக்கு வந்துடக்கூடாது, வெளி மாநிலங்களுக்கு போயிடக்கூடாது, அங்க இருக்கிற திட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்க கூடாது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
அதுதாங்க தமிழை நிச்சயமா நீங்கள் தமிழ்
கிணற்று தவளையா இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு நினப்புல இந்த இந்தி எதிர்ப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஹிந்தி எதிர்ப்பு அது 40 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே பண்ணாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி வருத்தப்படுறான் தமிழன் என்னென்னா, நான் மட்டும் இப்போ 40-50 வயசு ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்கிற விஷயங்கள் பாருங்க, ஏங்க நான் அன்றைக்கி ஹிந்தி கற்றுட்டு இருந்தேன்னா இன்றைக்கி நான் இந்தியாவில் எந்த மூலையில் வேணாலும் போய் நான் தொழில் செய்வேன், எங்கே வேணாலும் நான் போய் வாழ்வேன். நம்ம ஆந்திரா தாண்டினாலே நமக்கு.
ஆனா பேசிக்கா நம்ம நாடு வந்து தொழில்ல முன்னேறின நாடு தானே, அறிவிலையும் சரி கல்வியிலையும் சரி. அதுக்கு காரணம் திராவிடமா இல்ல அதுக்கு முன்னாடி இந்த 40 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் படிக்காத தற்குறிகளா இருந்தாங்களா எப்படி?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் இந்த எவ்வளோ 40 வருஷம்தான் ஆச்சு இவங்க திராவிட கட்சிகள் வந்து. இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ பொறியாளர்கள் இருந்திருக்காங்க. அதாவது ராஜராஜ சோழ காலத்துலேருந்து இன்றைக்கெல்லாம் நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம தஞ்சை பெரிய கோயிலே சொல்லலாம். அவங்கெல்லாம் கல்வி அறிவு இல்லாதவங்களா? அதாவது தமிழ் தேசியத்தில் பொறுத்த வரைக்குமே அவங்களாம் இருந்திருக்காங்க. இவங்க வந்து அவங்கள மடை மாற்றிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம்.
முகலாயர்கள் படையெடுத்து வந்து இந்தியா முழுக்க நிறைய கோவில்கள் இடிச்சாங்க. ஆனா தமிழகம் பக்கம் வந்தாங்க, ஆனா பெருசா பண்ண முடியல. கல்வியிலும் அறிவிலும் வீரத்திலும் முக்கியமா அவங்க அறிவு தொழில்நுட்பத்தால கட்டின கோவில்களை தகர்க்க முடியல அவ்வளவு சீக்கிரத்துல. அப்போ அந்த கல்வி அறிவும் தொழில்நுட்பமும் இருந்திருக்கு. அப்போ 40
வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தது இதுல ஊர்ஜிதமாகுதுங்களா?
ஏங்க அதுதான் சொல்கிறேனே, இப்போ அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பக்கம் ஏன் வர முடியல அப்படின்னா, நீங்கள் நம்ம பாடப்புத்தகத்திலே இப்போ பாருங்கள், அக்பர் மரம் நட்டாருன்னு இருக்கும். என்ன கஜினி முகமது படையெடுத்தார், இப்போ 17 வாட்டி படையெடுத்தார். ஆனால் அந்த 17 வாட்டியும் நம்ம தமிழ் மன்னர்கள் அவங்கள ஓட விட்டதாக விஷயத்தை, அவங்கள விரட்டி அடித்த தமிழ் மன்னர்களை பற்றி நமக்கு பாட புத்தகத்திலே சொல்லலை.
தோற்கடிக்கப்பட்டார்கள், தோற்கடிக்கப்பட்டு ஓடுனாங்க.
அதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தம். அவங்களுடைய தமிழ் எந்த விதத்துலையும் தமிழன் மேலே போயிடக்கூடாது, அவங்கள
40 வருஷம்.
வருஷத்துல இருந்துதான் இந்த தமிழே வளர்ந்ததுன்றது அவங்களுடைய கோட்பாடு.
அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆமாங்க, அதாங்க பாருங்க, இங்க ஒரு 4 தெரு, நம்ம எதிர இருக்கிற 4 தெருவுக்கு போங்க.
அப்படிலாம்
கலைஞர் தெரு, அண்ணா தெரு, காந்தி தெரு, மன்னர்கள் பேர் ஒண்ணு கூடமா இல்ல?
எவ்வளோ ஏங்க இன்னைக்கு இருக்க வீரபாண்டிய கட்டபொம்மன்,
நேரு தெரு, அடுத்தது தளபதி தெரு, இன்ப நீதி தெரு, உதயநிதி தெருன்னு வச்சிருவாங்க.
ஆமா உதயநிதி, ஆமா
மன்னர்கள்லாம் இல்லவே இல்லையா?
இருக்காங்க. அவங்களுக்கு வைக்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய இருக்காங்க.
வீரமிக்க மன்னர்கள்லாம் அவங்க மறந்துட்டாங்களா?
நம்ம செஞ்சி ஆண்ட தேசிங்க ராஜா இருக்கார். நமக்கு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மன்னர்களுடைய வாரிசுகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அதை தமிழ் அவங்க ராஜராஜனோ இல்லை வந்து நீங்கள் தேசிங்க ராஜா இவங்க பேரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தமிழுடைய ஆதியை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்போது தமிழ் வந்து முதன்மையாகவே எல்லாத்துலேயும் முன்னோடியாகவே இருந்திருக்கு. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற அளவுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க எல்லா விஷயத்துலையுமே முன்னோடியாக தான் இருந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மடை மாற்றுற வேலையை செஞ்சுருக்காங்க.
பேசிக்காவே நம்ம தமிழகத்துல புலவர்கள், ஞானிகள், சித்தர்கள் அவங்க எழுதி வச்சுட்டு போன நூல்கள் எண்ணற்ற இல்லை. அதெல்லாம் படிக்கிறதுக்கு, அதோடைய தலைப்பை படிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு ஒரு நாள் போதாது.
கண்டிப்பாக
அப்போ உள்ள அர்த்தங்களை படிக்கிறதுக்கும் அந்த பேராகிராஃப் அந்த முழுமையா படிக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள், எவ்வளவு வருஷங்கள் ஆகும் பாருங்க. அத்தனை நூல்கள் மற்ற மாநிலத்துல கிடையாது. அதனாலதான் நம்ம பாரத பிரதமர் மோடியே போயிட்டு உலக நாடுகள் எல்லா இடத்துலயும் தமிழை பற்றி பறைசாற்றிட்டு வர்றாரு. முதன்மையான தோன்றிய மொழி தமிழ். அப்ப பாருங்க, கல்வியில சிறந்திருக்காங்க, அதனால எல்லா இடத்துலயும் சிறந்திருக்காங்க. இவங்க திராவிடம் இல்லைன்னா அப்ப இன்னும் எவ்வளவு பெருசா நம்ம இன்னும் வளர்ந்திருப்போம்.
அதை அழிக்கிறதுக்காக தான் இவங்க உருவாகியிருக்காங்களே. இந்த திராவிடத்தினுடைய முழு விஷயங்களே தமிழ் வந்து அவங்க வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லி அழிச்சது தானே ஒழிய அவங்க வளர்த்த சரித்திரமே கிடையாது. ஏங்க, நீங்கள் திருவள்ளுவர் எந்த நாட்டிலங்க நின்றுக்கிட்டே அவர் எழுதுனது? அவர் குறள் எழுதும்போது நின்றுக்கிட்டே யாருன்னா எழுதுவாங்களா? உக்காந்து தான் எழுதணும். அவருடைய பூணூலை மறைக்கிறதுக்கு மேலே அங்கவஸ்திரத்தை போட்டுட்டாங்க.
மேல ஒரு வெள்ளை ஆடையை போட்டுட்டாங்க,
அவர் விபூதி பட்டை அடிச்சிருந்தார், அதை மறைச்சிட்டிங்க.
மறைச்சிட்டாங்க.
என்ன இந்த மாதிரி எத்தனை தகுடு தத்த வேலைங்களை இவங்க ஒவ்வொருத்தரும் செஞ்சுருக்காங்கன்னா
என்னதான் மறைச்சாலும் அவர் எழுதிய முதல் அதிகாரத்தை மறைக்க முடியுமா? அந்த அதிகாரம் ஒண்ணு போதுமே, அது சொல்லிடுமே. ஆதி பகவன் முதற்றே உலகு. திருமாலை பத்தி பேசியிருக்காரு, சிவனை பத்தி சொல்லியிருக்காரு, எல்லாமே மறைமுகமா இருக்கும். இவங்களுக்கு வெளிப்படையா சிவனும் பெருமாளும் அப்படின்னு சொன்னாதான் தெரியுமா?
அப்படிலாம் இல்லை. நீங்கள் குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் அதையே இன்னும் ஒரு 3 மணி நேரம் பேசலாம் ஒரு குறள் எடுத்தாலே.
ஆமா.
இங்கே என்னென்னா இவங்களுடைய விஷயங்கள் என்ன, தமிழை நான் வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லி சொல்லி சொல்லியே இந்த நாட்டை குட்டிச்சவராக்கி சிந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாராயத்தை ஊற்றி ஊற்றி இன்றைக்கி தமிழனை குடிகாரனாக்கி நோயாளி ஆக்கி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக.
குடிகாரனா
அடுத்ததா நம்ம பாஜக தலைவர் வந்து கள்ளு கடைங்களை ஓபன் பண்ணுவேன்னு சொல்றாரு. அது எந்த விதத்துல நியாயம், சரியா இருக்குமா?
இல்லை, அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். கல்லு கடைன்றது வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். கல் வந்து ஒரு உணவுப் பொருள். அதை நீங்கள் யாரும் வந்து ஏங்க பனை வந்து கற்பக தருங்க, நம்மளுடைய மாநிலத்தினுடைய மரம்.
இயற்கையான மரத்திலிருந்து கொண்டு வர்றது.
ஒரு விஷயங்கள் கிடையாது. பனை மரத்துலேருந்து நுங்கு எடுக்கலாம், பனங்கிழங்கு எடுக்கலாம், பனை சோறுன்னு சொல்லக்கூடிய அந்த கழங்குடைய விதையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளையாக ஒரு இது இருக்கும்.
வேர் முதல் நுனி வரை அனைத்துமே பயன்பெறக்கூடியது தானே.
ஆமாம் ஆமாம். பனை மரத்தை வச்சு தான் நம்ம பல அந்த காலத்தில் வீடே பனையில் தான்.
பனைமரம், ஒரு பனைமரம் இருந்தா ஒருத்தர் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் 10 பனை மரம் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், ஒரு கிணத்தை சுற்றி, அந்த கிணத்து இல்லை தொழிலாளி மட்டும் இல்லை, அந்த கிணத்துல எப்பயுமே நீர் வடியாது.
ஒரு தொழிலாளி.
அதுக்கு ஒரு பனைக்கு ஒரு முக்கிய ஒரு ஏன் அந்த காலத்தில் வரப்போகிறோம் பனை வச்சாங்கன்னா தமிழை, அது வந்து நீரை வந்து உறிஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 10,000 அடி 20,000 அடியிலேருந்து நீரை உறிஞ்சி சேமித்து வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த பனைக்கு உண்டு. இப்போ
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குமோ, நம்ம நாட்டுல நீர் வளம் குறைஞ்சிடணும், அந்த பனைமர தொழில்லாம் ஒழிச்சாதானே இந்த மரமே இருக்காது, காலப்போக்கில் அந்த இடம்லாம் பிளாட் போட்டு வித்துருவாங்க, ஜி ஸ்கொயர் அந்த மாதிரி எதனா ஒரு பிளாட் போட்டு வித்துட்டு நிலத்தடி நீர் சுத்தமா குறைஞ்சிரும். அப்ப இந்த நாடு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு போகணும். இது வெளிநாட்டோட சதி இருக்கும். அந்த சதியை இவங்க புரிஞ்சுக்காம அவங்களுக்காக வேலை பார்க்குறாங்களோ இந்த திராவிட கட்சிகள்.
அவங்களுடைய கைக்கூலியாக கூட இருக்கலாம்.
அதுதானே.
அதுதான் உண்மை. இவங்க அவங்க சொல்லி செய்யறதில்லை, இவங்களே போய் என்ன எங்கள் நான் இப்போ கட்டுச்சோத்துக்கிற.
ஏன்னா
நீங்க டாஸ்மார்க் ஒயின் ஷாப்ல போனீங்கன்னா அங்க இருக்கிற பிராண்ட் எல்லாமே வெளிநாட்டு மதுபானங்கள், வெளிநாட்டு மதுபானங்களோட லோகோ தான் இருக்கு. அப்போ அவங்களோட விற்பனை இங்க குறைஞ்சிடும். இங்க கல் விற்பனை அதிகமாச்சுன்னா அவங்களோட விற்பனை ஆகாது. அந்த லோகோவை பயன்படுத்துறாங்கல்ல, ஃபேக்டரி என்னவோ இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான் லாபம். ஒரு ட்ரேட்மார்க் அந்த காப்பி ரைட்ஸ் அந்த பேமெண்ட் அவங்களுக்கு போகுது இல்ல.
அதனால தான் இதை இது கல் கடைக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா இது பாரம்பரிய தொழில்.
அனுமதி கிடையாது.
கிட்டத்தட்ட நீங்கள் சவுத் சைட்லாம் போயிட்டீங்கன்னா தென் தமிழகம் முழுக்கவே வந்து பனை தான். திருச்செந்தூர், இந்த பக்கம் தூத்துக்குடி எல்லாமே பனை சார்ந்த அந்த பனை மரத்தை வச்சு தான் பல குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பல குடும்பங்கள் அதை வச்சு தான் கல்வி படிப்பு செலவு வந்து, கல்யாண திருமண செலவு வந்து எல்லாமே. கருப்பட்டி, வெல்லம்,
ஒரு விஷயம் தவறு சொல்லிட்டாங்க, எல்லாமே வெளிநாட்டு பானங்கள் இல்ல. வீரன்னு நம்ம ஆளுங்க இப்போ நம்ம திராவிட மாடல்ல வீரன்னு ஒரு மதுபானம் நம்ம தமிழகத்துல, அதாவது நம்ம திராவிட மாடல்ல இருந்து வீரன் ஒரு, அதுதான் இப்ப ஃபேமஸா எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்களாமே.
மதுபானத்தை. அப்படியா?
ஆமா, நல்ல முன்னேற்றம்.
எனக்கு இந்த ஒரு விஷயத்தை வச்ச மக்களை சின்ன சின்ன பிள்ளைங்களாம் குடிக்கிறாங்க. ஒரு ஒரு 7ஆம் வகுப்பு பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க
ஸ்கூல் படிக்கிற பசங்க ஜாலியா அப்படியே நீ கொஞ்சம் சிப் பண்ணு, நான் கொஞ்சம் சிப் பண்ணு அப்படின்னு வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க பீரை,
அன்றைக்கெல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு ஒரு சின்ன சின்ன தவறு செய்யணுன்னா கூட ஐயோ அண்ணன் பார்த்துருவாரோ, அப்பா பார்த்துருவாங்களோ, யாரும் இல்லை நம்ம ஊர்க்காரங்க யாருன்னா பார்த்துருவாங்க அப்படின்ற பயம் இருந்தது. இன்றைக்கி கஞ்சா,
கஞ்சா, திருமண மஹால்ல மதுபான அனுமதி, அதுவும் எப்ப இப்ப நம்ம பல்வேறு தரப்பட்ட எதிர்ப்புகள் வந்ததுனால அனுமதி பெற்று நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இது, அந்த எதிர்ப்பு நம்ம சைட்ல இருந்து போச்சு.
ஹெராயின், ஆமாம், அதுக்கு அனுமதி. ஆமாம், யார்கிட்ட போய் அனுமதி வாங்கணும்?
அதுதான் தெரியல, அங்க இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனா இல்ல திராவிட மாடல் யாரும் ஆபீசர் அதுக்குன்னு தனியா வச்சிருக்காங்களா தெரியல. ஆனா விளையாட்டு திடல்கள்லயும் திருமண கூடங்கள்லயும் மதுபானம் அருந்தலான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. நல்ல திட்டம்,
நல்ல திட்டங்களா இவங்க கொடுக்கறது எல்லாமே அவங்களுடைய பிழைப்புக்காக பண்ணுற விஷயங்கள்.
பிழைப்புக்காக.
இதில் முக்கியமாக இந்த அவங்களுக்கு நல்ல திட்டம், மக்களுக்கு நல்ல திட்டம் கிடையாது.
அவங்களுக்கு நல்ல திட்டம்னு சொன்னேன்.
மக்கள் குட்டிச்சோரா தானே போனோம், அவங்களுக்கு தானே காசு வரப்போகுது.
மக்களை மடையர்களாகவும் மூடர்களாகவும் வச்சுருந்தா மட்டும்தான் இந்த திராவிட ஆட்சி அவங்கள தொடர்ந்து நடத்திட முடியும்.
மூளை மழுங்கடிக்கப்பட்டே இருக்கணும் எப்பயுமே.
ஆமாம், இப்போ நீங்கள் மதுபானம் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறுமூளை வேலை செய்யாது.
இல்லைன்னா நீங்க சரியா செஞ்சு வச்சுருவீங்க.
அப்போ சிந்திக்க தோணாது, ஏன் எதுக்கு அப்படிங்கிற அந்த கேள்வி எழாது. கேள்வி எழாத போது என்ன சொல்கிறானோ அதுதான் வேத வாக்கு. அப்படி தான் இந்த 40
ஒரு ட்ராக்ல போயிட்டு இன்னொரு ட்ராக் போயிட்டோம். அவங்கள திராவிட மாடல், ஏன்னா அவங்கள பத்தி பேசுறதுக்கு குறைகளையும் ஊழல்களையும் மக்கள் விரோத போக்கையும் பேசுறதுக்கு ஒரு நாள் போதாது. அதே எதிர்மறையில நம்ம மோடி ஐயா செஞ்ச நல்ல திட்டங்களும் தொலைநோக்கு திட்டங்களும் பத்தி பேசுறதுக்கு ஒரு நாள் போதாது. சரி, அந்த ட்ராக்கை மாறிட்டோம். கொஞ்சம் நம்ம அவர் செஞ்ச திட்டங்களை பத்தியும் பேசுவோம். அடுத்ததா உங்களுக்கு ஜல் ஜீவன் மிஷன் மூலியமா குழாய் வந்துச்சா வீட்டுக்கு?
வந்திருக்கு.
உங்க வீட்டுல இப்ப தண்ணி வெளியே போய் பிடிக்கிறீங்களா இல்ல வீட்டுக்கு தான் வருதா?
நான் வீட்டுக்கே தான் என்னுடைய வாசல், நீங்கள் கேட்டு உள்ளே வந்தீங்கனாலே என் வாசல்லேயே அந்த ஜல்ஜீவன் திட்டம் அமைச்சு வச்சுருக்கு. காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் தண்ணி வந்துடும். 9-10 மணி வரையும் தண்ணி வரும். சில நேரங்களில் 12 மணி வரையுமே தண்ணி வரும். இப்போ கோடை காலம்ன்றதுனால கொஞ்சம் தண்ணி அப்பயும் தட்டுப்பாடு கிடையாது. இவ்வளோ நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரோம், போரில் போய் அடித்து எடுத்துகிட்டு வர அந்த வேலை இல்லை. இன்றைக்கி இதையெல்லாம் வந்து ரொம்பவும் பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல திட்டங்கள்.
அப்படி ஒரு சின்ன இடர்பாடு, தண்ணிக்காக சின்ன இடர்பாடு இருக்குன்னு பெருசா எங்கேயுமே பார்க்க முடியல. எனக்கு பள்ளி பருவங்கள்ல ஒரு நினைவு இருக்கு. அப்பெல்லாம் இவ்வளவு வீடு கிடையாது நம்ம தெருக்கள்ல. இந்த ஊரே இவ்வளவு பெருசு வளர்ந்தது இல்லை, மக்கள் தொகை கம்மி தான். தெருவுக்கு ஒரு குழாய் இல்ல 2 குழாய் இருக்கும்.
அப்படியான மக்கள் தொகை குறைவா இருக்கும்போது அந்த இடத்துல தண்ணி பிடிக்கிறவங்க எத்தனை சண்டையை பார்ப்போம். குழாயடி சண்டைன்னு அது ஒரு, அந்த குழாயடி சண்டை பேர் இப்ப மறைஞ்சு போச்சு. குழாயடி சண்டை அவ்வளவு பார்க்கலாம். இப்ப ஒண்ணு பார்க்க முடியலைங்க, மும்மடங்கு வளர்ந்திருக்கு மக்கள் தொகை. ஒரே ஒரு குழாயடி சண்டையை பார்க்க முடியல.
ஏன்னா தண்ணி ஜல் ஜீவன் மிஷனில் தண்ணி வீட்டுக்கு வீடு போயிடுது,
ஜல் ஜீவன் மிஷன்,
அவ்வளோதான், வீட்டுக்கு வீடு வந்துடுச்சு.
வந்துடுது. அதனால் அது பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. ஏங்க, எனக்கான தேவைகள் நிறைவேறிச்சுன்னா அப்புறம் ஏங்க பிரச்சனை வரப்போகுது? அன்றைக்கி சர்க்கார் வந்து ஊருக்கு ஒரு கிணறு வெட்டி வச்சுட்டு போனாங்க. நம்ம ஊரணி, குளம், குட்டை, ஆடு மாடு குடிக்கிறதுக்கு தண்ணி, எல்லா ஏரிகள் எல்லாமே இருந்தது. இதை அத்தனையும் அழித்து ஃப்ளாட் போட்டு விற்றுட்டாங்க. இன்றைக்கி நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் கோட்டம் அது ஒரு ஏரி. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா கொஞ்சம் உயர்நீதிமன்றம் ஒரு ஏரி.
எல்லாமே ஏரி தான்.
இப்போ புழுதிவாக்கத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே அரசு கட்டடமும் ஏரி. அவங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தாலே எல்லாத்தையும் அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த பூமியை கூறு போட்டு விற்கிறது தான் அவங்களுடைய முழு முழு வேலையே. அது இதுதான்.
நம்ம கண்ணு கெட்டின தூரத்துல நிறைய ஏரி பாதி ஆயிடுச்சு, ஒரு சில ஏரி காணாம போயிருச்சு.
இன்றைக்கி அவங்க அப்பா காலத்தில் கூவத்தை சுத்தம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அன்றைக்கி 38 கோடி என்ன ஒதுக்குனாங்க. இன்றைக்கி 300-400 கோடி ஒதுக்கியிருக்காங்க.
என்னங்க மோடி ஆட்சியில எந்த குண்டும் வெடிக்க மாட்டேங்குது இந்தியால. அடிக்கடி பட்டாசு வெடிக்கிற மாதிரி இந்தியா ஃபுல்லா அங்கங்க வெடிக்கும். இப்போ என்ன அவங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்களா, இல்ல இந்த மோடி ஆட்சியை பார்த்து பயமா?
அன்றைக்கி காங்கிரஸ் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் மாதத்துக்கு 4 குண்டு வெடிச்சிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம அபிநந்தன் சொல்லக்கூடிய நம்மளுடைய சோல்ஜர் ஒருத்தர் எங்கள் பாகிஸ்தான்லேயே போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திட்டு வந்தார்.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்
பண்ணிட்டு வந்தார். அவரை ஒரு சின்ன கீறலே இல்லாமல் இந்தியா அங்கேருந்து நம்மளை அழைச்சிட்டு வந்தாங்க. இந்தியாவிலேருந்து போய் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முடிச்சுட்டு அங்கே அவர் நம்மளுடைய விமானம் வந்து மாட்டிக்குது. அங்கேருந்து அவர் பாதுகாப்பாக பத்திரமா கொண்டு வர்றதுக்கு எத்தனை ஆளுமை வேணும், எத்தனை ஒரு ஒரு வீரம் வேணும். இதையெல்லாம் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி காலால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் மட்டும்தான் நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவனாக வந்துட்டு இருக்காரு. நீங்கள் ஒவ்வொரு ஜம்மு காஷ்மீரில் நம்ம சுதந்திரம் வாங்கி 70 ஆண்டு காலம் ஆயிடுத்துங்க. ஆனால் பாருங்கள், இந்த காங்கிரஸ் ஆட்சியில் அந்த 370 நீக்கிறதுக்கு அவரால் முடியல. ஆனால் அந்த 370 ஆர்டிக்கலை நீக்கினதில் மிகப்பெரிய பங்கு நம்ம மோடி ஐயாவுக்கு இருக்குது. இன்றைக்கி அங்கே போய் நம்ம இந்தியாவில் இருக்க எந்த ஒரு பிரஜையும் போய் அங்கே நம்ம நிலம் வாங்கலாம், அங்கே ஒரு கடை கண்ணி வைக்கலாம், அங்கே இப்போது சுற்றுலா தலங்கள் நிறைய இதுவாக இருக்குது, அங்கே வருவாய் கூடியிருக்கு, அந்த மக்கள் நிம்மதியாக வாழறாங்க. இதை வந்து இதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதையெல்லாம் அவங்களால செய்ய முடியல. ஏன்னா அவங்களுக்கு அந்த தெம்பும் கிடையாது, அந்த தைரியம் கிடையாது, அவங்களுக்கு நாட்டை பற்றியான அக்கறையும் கிடையாது. இதனால் வந்து மோடி ஐயாவுடைய திட்டங்களை பற்றி பேசினா இன்னைக்கு இந்த ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நாள் கூட பத்தாது. நிறைய விஷயங்களை பேசிட்டு.
ஏய் ராஜு கண்ணா, நீ புது பைக்க வாங்கிட்ட, இப்படியே முன்னேறு, பிரமாதமா முன்னேறு கண்ணா.
சித்தி, நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி 25 கோடி பேர் வறுமையிலிருந்து வெளிவந்துட்டாங்க. கேரண்டி தரேன், இன்னும் சில வருஷத்துல நம்ம நாட்டுல வறுமைங்கிறதே இருக்காது.
கேரண்டியா? என்ன கேரண்டி?
சித்தப்பா, மோதியோட கேரண்டி.
அப்படியா? இப்போ கேரண்டி நிறைவேறதுக்கும் கேரண்டி இருக்கு.
கஷ்டகாலம் போய்விடும் மோடியின் கேரண்டி. ஓஹோ, மோடியின் கேரண்டி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?